நம்ம எல்லாருமே நாடு, தேசம் அப்படிங்கிற வார்த்தைய அடிக்கடி கேட்டிருப்போம் இல்லையா? இந்தியா, பிரான்ஸ், ஜப்பான் இப்படி நிறைய நாடுகள் நமக்கு தெரியும். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டை எது உண்மையில ஒரு நாடா மாத்துது? சரி, வாங்க இந்த கேள்விக்கான பதில தேடி ஒரு சின்ன பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
அதே கேள்விதான், அதோட தான் நம்மளோட தேடலை ஆரம்பிக்க போறோம். சும்மா ஒரு நிலத்தை கோடு போட்டு பிரிச்சு இது ஒரு நாடு அப்படின்னு சொன்னா போதுமா? இல்ல அதுக்கு மேல ஏதோ ஒன்னு இருக்கா? கவலைப்படாதீங்க, இந்த பகுதியோட இறுதியில இதுக்கான பதில் உங்களுக்கு ரொம்பவே தெளிவா புரியும்.
அந்த கேள்விக்கான விடை தான் இந்த தேசிய அரசு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். பாருங்க, இதுல ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் இருக்கு. ஒன்னு தேசம், அதாவது மக்கள். இன்னொன்னு அரசு, அதாவது அரசாங்கம். சிம்பிளா சொல்லணும்னா இந்த ரெண்டும் ஒன்னா சேரும்போது தான் நாம இன்னைக்கு பார்க்குற இந்த நாடுகள்லாம் உருவாகுது.
இதை இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தேசத்தை நம்ம உடம்போட ஆன்மா அப்படின்னு வச்சுக்கோங்க. அரச அதோட உடல் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆன்மாங்கிறது என்ன? அது ஒரு உணர்வு. நம்ம மொழி, கலாச்சாரம், வரலாறு இதெல்லாம் சேர்ந்து உருவாக்குற ஒரு மனரீதியான பிணைப்பு. ஆனா உடல், அதுதான் சட்டம், ராணுவம், பார்லிமெண்ட்னு கண்ணுக்கு தெரியிற அதிகாரம், கட்டமைப்பு எல்லாமே. சோ ஆன்மா இல்லாம உடல் இல்ல, உடல் இல்லாம ஆன்மா இல்ல. அது மாதிரி தான் இதுவும்.
பெனடிக்ட் ஆண்டர்சன் ஒருத்தர் இந்த ஐடியாவை ரொம்ப அழகா விளக்கியிருக்கார். அவர் என்ன சொல்றார்னா, ஒரு தேசம்ங்கிறது ஒரு கற்பனையான சமூகம். ஏன் அப்படி சொல்றார்? ஏன்னா அந்த நாட்டுல இருக்கிற கோடிக்கணக்கான மக்களை நமக்கு தெரியாது, அவங்களுக்கு நம்மள தெரியாது. ஆனாலும் நம்ம எல்லாருக்குள்ளேயும் நாமெல்லாம் ஒண்ணு அப்படிங்கிற ஒரு பிம்பம், ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா? அது ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த கற்பனை. அந்த உணர்வு தான் ஒரு தேசத்தோட ஆணி வேரே.
சரி, இப்போ ஒரு கேள்வி வரும். இந்த தேசிய அரசுங்கிற ஐடியா திடீர்னு எப்படி, எப்ப உருவாச்சு? இதுக்கு பின்னால ஒரு பெரிய கதை இருக்கு. கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி ஐரோப்பாவுல ஒரே குழப்பமா இருந்துச்சு. ஒரு பக்கம் போப், இன்னொரு பக்கம் ராஜா. அது மட்டும் இல்லாம அங்கங்க நிலப்பிரபுக்கள். இப்படி யார் பெரியவங்கன்னு ஒரே அதிகார போட்டி. ஒருத்தர் சொல்றதை இன்னொருத்தர் கேட்க மாட்டாங்க.
இந்த கதையை கொஞ்சம் வேகமா பார்க்கலாம். எல்லாம் ஆரம்பிச்சது 1648ல வெஸ்ட்பாலியா ஒப்பந்தம்னு ஒன்னு போட்டாங்க. அது என்ன சொல்லிச்சுன்னா, ஹேய், ஒவ்வொரு அரசுக்கும் அதோட எல்லைக்குள்ள முழு அதிகாரம் இருக்கு, யாரும் தலையிடக்கூடாது அப்படின்னு. இது ஒரு பெரிய ஸ்டெப். அடுத்து பிரெஞ்சு புரட்சி, அது மொத்த ஆட்டத்தையே மாத்திருச்சு. அது சொல்லிச்சு, அதிகாரம் ராஜாவுக்கு இல்ல, மக்களுக்கு தான் சொந்தம்னு. இதுக்கப்புறம் தொழிற்புரட்சி எல்லாம் வந்ததும் இந்த தேசிய அரசு மாடல் அப்படியே உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது.
சரி, இப்படி உருவான இந்த தேசிய அரசு மாடல் ஆரம்பத்துல ரொம்பவே ஸ்ட்ரிக்டான சில ரூல்ஸோட தான் வந்துச்சு. அது ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கொள்கையை பேஸ் பண்ணியிருந்துச்சு. அந்த அசல் மாடலோட மெயின் கான்செப்ட் என்ன தெரியுமா? ஒரு தேசம் ஒரு அரசு. அப்படின்னா ஒரு நாட்டுக்குள்ள ஒரே மாதிரி மக்கள் தான் இருக்கணும், ஒரே மொழி பேசணும், ஒரே கலாச்சாரத்தை பின்பற்றணும், ஒரே இனமா இருக்கணும்னு நினைச்சாங்க. அப்போ டைவர்சிட்டி, அதாவது பன்முகத்தன்மைய ஒரு பெரிய பிரச்சனையா பார்த்தாங்க.
ஆனா இந்த ஒரே இனம் ஒரே மொழிங்கிற ஐடியால ஒரு பெரிய சிக்கல் இருந்துச்சு. என்னன்னு யோசிச்சு பாருங்க. நிஜ உலகத்துல பெரும்பாலான நாடுகள் அப்படி ஒரே மாதிரி இல்லையே. இங்கதான் ஒரு பெரிய நெருக்கடி ஆரம்பமாச்சு.
இந்த சவாலுக்கு பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல ஒரு பேர் கூட இருக்கு, தேசத்தை கட்டி எழுப்புவதில் உள்ள நெருக்கடிகள். சும்மா யோசிச்சு பாருங்களேன், நம்ம இந்தியாவே எடுத்துக்கலாம். இங்க எத்தனை மொழிகள், எத்தனை மதங்கள், எத்தனை கலாச்சாரங்கள் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நாட்டுல எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கணும்னு சொன்னா அது எப்படி செட் ஆகும்? அதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லையா?
இந்த நெருக்கடி தான் ஒரு முக்கியமான கட்டாயத்தை உருவாக்குச்சு. தேசிய அரசுங்கிற ஐடியாவையே மறுபரிசீலனை செய்ய வேண்டியதா போச்சு. இதோட விளைவா ஒரு புது, இன்னும் கொஞ்சம் ஃபிளெக்சிபிளான ஒரு தீர்வு உருவாச்சு. அதுதான் நாம இன்னைக்கு பார்க்கிற நவீன தேசிய அரசுகளோட ஃபவுண்டேஷன்.
இங்க தான் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். அந்த பழைய மாடல் என்ன பண்ணுச்சு? இனத்தையும் கலாச்சாரத்தையும் வச்சுதான் அடையாளத்தையே தீர்மானிச்சது. ஆனா இந்த புது மாடல், நீ எந்த இனமா வேணாரு, எந்த மொழி வேணா பேசு, ஆனா நீ இந்த நாட்டின் குடிமகன், அதுதான் உன் அடையாளம்னு சொல்லுச்சு. இதுக்கு பேரு தான் குடியுரிமை அடையாளம் அல்லது சிவிக் ஐடென்டிட்டி. இது பன்முகத்தன்மைய ஒரு பிரச்சனையா பார்க்கல, அதை ஏத்துக்கிட்டு எப்படி மேனேஜ் பண்றதுன்னு யோசிச்சுது. சிம்பிளா சொல்லணும்னா பல மக்கள் ஆனா ஒரே அரசுங்கிற கான்செப்ட்.
ஓகே, அப்போ இந்த புது மாடல் எல்லாத்தையும் சரி செஞ்சிடுச்சா? இதுதான் ஃபைனல் ஆன்சரா? இல்லவே இல்ல. இன்னைக்கும் இந்த தேசிய அரசுங்கிற ஐடியா பல புது புது ரொம்பவே சக்தி வாய்ந்த சவால்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
முதல் சவால் குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்கம். இன்னைக்கு பாருங்க, பணம், டேட்டா, ஏன் நம்ம பார்க்குற சினிமா வரைக்கும் எல்லாமே ஈஸியா எல்லைகளை தாண்டி போகுது. ஐக்கிய நாடுகள் சபை, உலக வர்த்தக அமைப்பு மாதிரி பெரிய அமைப்புகளும் பெரிய பெரிய மல்டிநேஷனல் கம்பெனிகளும் ஒரு நாடு தனியா எடுக்கிற முடிவுகளை கூட கேள்வி கேட்கிற நிலைமை வந்துருச்சு. அப்போ ஒரு நாட்டோட இறையாண்மைக்கு என்ன அர்த்தம்?
ரெண்டாவது சவால் உள்ள இருந்தே வருது. அதுக்கு பேரு உபதேசியவாதம். இது ஒரு நாட்டுக்குள்ளேயே நடக்கிற ஒரு போராட்டம். உதாரணத்துக்கு குர்துகள், சீக்கியர்கள் மாதிரி சில இனக்குழுக்கள் எங்களுக்கு தனி உரிமைகள் வேணும், இல்ல தனி நாடே வேணும்னு கேக்குறாங்க. இப்படி நடக்கும்போது அது அந்த நாட்டோட ஒற்றுமைக்கு ஒரு பெரிய சவாலா அமையுது இல்லையா? மூணாவது சவால் இடம்பெயர்வு, அதாவது மைக்ரேஷன். போர், வறுமை, வேலைவாய்ப்புன்னு பல காரணங்களுக்காக லட்சக்கணக்கான மக்கள் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போறாங்க. இப்படி போகும்போது அந்த புது நாட்டுல அவங்களோட அடையாளம் என்ன? ஒரு நாட்டோட உண்மையான குடிமகன் யார் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான கேள்வியை இது திரும்பவும் நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது.
கடைசியா நாலாவது சவால் சைபர் ஸ்பேஸ், அதாவது இணையவெளி. யோசிச்சு பாருங்க, நாம வாழ்ற இந்த டிஜிட்டல் உலகத்துக்கு பார்டரே கிடையாது. எந்த நாட்டு அரசாங்கத்தாலையும் இதை முழுசா கண்ட்ரோல் பண்ண முடியுமா? நிச்சயமா முடியாது. இது அரசாங்கங்களோட அதிகாரத்துக்கே ஒரு புதுவிதமான சவாலை விடுக்குது.
அப்போ எங்க ஆரம்பிச்சோன்னு பாருங்க. ராஜாக்களோட சண்டையை தீர்க்க ஆரம்பிச்ச ஒரு ஐடியா மக்களோட புரட்சியில வளர்ந்து இன்னைக்கு இன்டர்நெட் உலகத்துல வந்து நிக்குது. இப்ப நீங்களே சொல்லுங்க, நம்ம கம்யூனிட்டி ஆன்லைன்ல இருக்கலாம், நம்ம அடையாளம் குளோபலா இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு உலகத்துல ஒரு மேப்ல போட்டிருக்கிற கோட்டுக்கு எதிர்காலத்துல என்னதான் அர்த்தம் இருக்கும்? இந்த கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க விடு.